அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம். இன்றைய தினம் போகி. இந்த நாள் நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பார்க்கலாம். இது ஒவ்வொரு வருடமும் போகி அன்று மட்டுமே செய்ய வேண்டிய பரிகாரம். இத்தனை வருடங்கள் நான் சொல்லலை, இந்த வருடம்தான் முதல் முறையாக இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது எதற்கு பயன்படும் அப்படின்னு கேட்டால், நம்முடைய கோரிக்கைகள் இது நிறைவேறுவதற்கு. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கம்மல், இந்த கம்மலை நான் நிறைய நாளாக வாங்கி போடணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியல அப்படின்னு சிலர் நினைப்பாங்க. சிலர் பார்த்திங்கன்னா ஒரு கோவில், அந்த கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் போக முடியல அப்படின்னு நினைப்பாங்க. சிலர் பேங்க்கில் ஓரளவுக்கு ஒரு பேலன்ஸ் என்னுடைய அக்கௌண்ட்டில் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் அது என்னால் முடியல, நடக்க மாட்டேங்குது. சிலர் ஒரு சின்ன ரிங்கு, கோல்டு ரிங்கு, அதை வாங்கி கையில் போட்டுக்கணும்னு நான் நினைக்கிறேன், அது என்னால் வாங்க முடியல. சிலர் பார்த்திங்கன்னா ஒரு அழகான புடவை இந்த கலரில் கிட்டத்தட்ட ஒரு 10,000க்குள்ளே இருக்கும் அந்த புடவை, நான் ஒரு முறை பார்த்து வச்சேன், அது வாங்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் வாங்க முடியல. இப்படி சின்ன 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 கோரிக்கைகள் இருக்கும். சிலர் பார்த்திங்கன்னா ஒரு நாளெல்லாம் வீட்டிலையே சந்தோஷமாக எந்த வேலையும் இல்லாமல் டிவி பார்த்துட்டு சந்தோஷமாக இருக்கணும். எங்கள் வீட்டுக்கார் நான் என்னெல்லாம் கேட்குறனோ அதெல்லாம் அன்றைய தினம் எனக்கு வாங்கிட்டு கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு நாள் எனக்கு ஒரு நாள் வேணும், அந்த மாதிரியான ஒரு நாளை நான் அனுபவிக்கணும் அப்படின்னு சிலர் நினைச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி கோரிக்கைகள் இது என்னுடைய உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக என்னுடைய சின்ன க்ரியேட்டிவிட்டியாக நான் எடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி எத்தனையோ ஆசைகள் இருக்கும், இது நடக்கணும் அப்படின்னு. ஆனால் அது பெரிய பெரிய ஆசைகளுக்கு இது பலிக்காது. சின்ன சின்ன ஆசைகளுக்கு, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஆசைகள் இருக்குது, அது நிறைவேறலை, அது நிறைவேறும் நிறைவேறும்னு நினச்சி நான் இனி அது வேண்டவே வேண்டாம், போனால் போட்டோம் அப்படின்னு விட்டுட்டேன். அப்படிலாம் சிலர் ரொம்ப மனசை உற்சாகமே இல்லாமல் போனால் போட்டோம், அது எனக்கு தேவையே கிடையாது அப்படிலாம் நினச்சிருப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது உங்களுக்கு நடக்கும் இந்த பரிகாரம் செய்வதின் மூலமாக. வெள்ளை எள்ளு கையில் எடுத்துக்கணும். அது இன்றைய தினம் இரவுக்குள்ளே நீங்கள் செய்ய வேணும். எடுத்துட்டு இதை நீங்கள் பறவைகளுக்கு போடணும். அது எந்த பறவையாக இருந்தாலும் பரவாயில்ல, பறவைகளுக்கு போடணும், அது சாப்பிடணும். ஒருவேளை பறவைகளுக்கு போட முடியல அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் இதை நீங்கள் அரச மரத்தடியில் போடணும். அது இன்றைய தினம் மட்டும்தான் செய்யணும். இன்றைய தினம் செய்ய முடியல அப்படின்னா அடுத்த வருடம் தான் செய்ய வேண்டியதாக இருக்கும். நம்முடைய சின்ன சின்ன ஆசைகள் நிறைவேற்றிக்கலாமே, அதனால் செய்யுங்க. வெள்ளை எள்ளு மட்டும்தான் போடணும், கருப்பு எள்ளுலாம் போடக்கூடாது. அதனால் உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றி கொள்ள இந்த பரிகாரத்தை இன்றைய தினம்.